என்னைக்கு உங்களோட எஞ்சின வாழ்நாளை பத்தி பேச போறோம். இது நாளை அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் பத்தினது. தேவன் உங்களுக்காக திட்டமிட்டிருக்கிற எதிர்காலத்தை நம்ம தவறான அணுகுமுறையோட அணுகக்கூடாது. நீங்க சிக்கிக்கிட்டதா உணரலாம், ஆனா நீங்க அப்படி உணர வேண்டியதில்லை. ஒருவேளை நீங்க சோர்வா இருக்கலாம், அதை சரி செய்ய வேண்டிய நேரம் தான் இது. நீங்க நிச்சயமற்றவரா உணர்ந்தீங்கன்னா நீங்க மன தெளிவை கண்டிப்பா பெறலாம். வரப்போறது என்னன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா தேவன் அறிவாரு. நாளைய தினம் வரும்போது அவர் உங்களுக்காக காத்திருப்பாரு. அதனால அதுல நுழைஞ்சு உங்க வாழ்க்கையில தேவனுடைய பிரசன்னத்தையும் அவரோட நோக்கத்தையும் கண்டறியுங்க. இன்னிலிருந்து, இந்த நேரத்திலிருந்து நாம முன்னேற வேண்டிய காலத்துக்குள்ள நுழையிறோம்.
நாம் நம்முடைய சூழலுக்கு மேலாக உயர்ந்து நமது அச்சங்களை வென்று பெரிய காரியங்களை செய்ய முனைந்து நமது பிறப்புரிமையை மீட்டெடுத்து அவருடைய வல்லமையை பிரகடனப்படுத்தி தேவனுடைய வாக்குறுதிகளை சுதந்தரித்து முன்னேறும் காலத்தில் வந்திருக்கிறோம். தேவன் நமக்காக பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். இது நிறுவுவதற்கான நேரம் அல்ல, முன்னேறுவதற்கான நேரம்.
மேஸ்ட்ரோ வடக்கு இத்தாலிய நகரமான மோடினாவில் பிறந்தார். அவரோட தாயார் ஒரு சுருட்டு தயாரிப்பாளர், அவரோட தந்தை ஒரு பேக்கர், அப்புறம் டெனர் பாடகர். இளம் லூசியானோ பவரட்டியை ரொம்பவும் கவர்ந்த டெனர் பகுதி இதுதான். அப்பா பாடுறதை கேட்க அவர் ரொம்பவே விரும்பினார். மேலும் அவர் குடும்பத்தோட சிறந்த டெனர் பாடகர்களோட பதிவுகளை கேட்கறதுல பல மணி நேரங்கள் செலவிட்டார். அப்பாவும் மகனும் தங்களோட சத்தத்தை உயர்த்தி அந்த பதிவுகளோட இணைந்து பாடுவார்கள். திரு பவராட்டி மேடை பயம் காரணமாக பொது இடங்களில் பாட மாட்டார். ஆனால் அவர் திருச்சபை பாடகர் குழுவில் பாடினார். 9 வயசுல லூசியானாவும் அவரோட சேர்ந்தார். அந்த சிறுவன் பாடுறதை விரும்பினா. மக்கள் அவன் பாடுறதை கேட்க விரும்பினாங்க. நீ பாடும்போதெல்லாம் உன்னோட குரல் என்ன தொடுதுன்னு அவரோட அம்மா சொன்னாங்க. ஆனால் இதையே தொழிலாக செய்கிறது அந்த நாட்களில் ரொம்பவும் வேதனையாக இருந்தது. ரெண்டாவது உலகப் போருக்கு அப்புறம் அந்த நாட்களில் இசைத்தொழில் ஆபத்தானதாக இருந்தது. அவரோட அம்மா லூசியானாவை ஒரு தடகள பயிற்றுவிப்பாளராக ஆகும்படி பரிந்துரைத்தாங்க. அதே நேரத்தில் அவரோட அப்பா அவரோட குரலை தொடர்ந்து வளர்க்க ஊக்குவித்தார். ஆனால் லூசியானோ நீ கடினமாக படிக்கணும்னு அவரோட அப்பா சொன்னார். லூசியானோ தன்னோட இசை படிப்பை தொடர்ந்தார். மேலும் ஆசிரியர் கல்லூரியிலையும் அவர் சேர்ந்தார். பட்டம் பெற்றதுக்கு அப்புறம் அவர் தன்னோட அப்பா கிட்ட, நான் ஒரு ஆசிரியர் ஆகணுமா இல்லை பாடகர் ஆகணுமான்னு கேட்டார். பெரியவர் புத்திசாலித்தனமாக நேரடியாக பதில் சொல்றதை தவிர்த்தாரு. அதுக்கு பதிலாக அவர் தன்னோட மகன் ஒருபோதும் மறக்காத வார்த்தைகளை பேசினார். லூசியானோ, நீ 2 நாற்காலிகளில் உட்கார முயற்சி செஞ்சா நீ அதுகளுக்கு இடையில விழுந்துடுவ. வாழ்க்கையில நீ ஒரு நாற்காலியை தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னாரு. லூசியானோ பாடுறதை தேர்ந்தெடுத்தார். தன்னோட முதல் தொழில்முறை தோற்றத்தை உருவாக்குறதுக்கு 7 வருஷங்கள் கடினமான படிப்பு, அப்புறம் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டார். மேலும் அவர் மெட்ரோபாலிட்டன் ஆப்ராவை அடையிறதுக்கு இன்னும் 7 வருஷங்கள் ஆச்சு.
ஆனா பவராட்டி ஒற்றை கவனத்தோட வாழ்ந்தாரு. கடைசியில அவர் உலகத்தோட ரொம்பவும் பிரபலமான ஆப்ரா பாடகர்கள்ல ஒருத்தரா ஆனாரு. The king of high seas. அப்புறம் ஒரு ஆப்ரா ஹவுஸ்ல காலடி எடுத்து வைக்காத மில்லியன் கணக்கான மக்களோட பாராட்டை பெற்ற ஒரு ஒப்பற்ற கலைஞர். 2006வது வருஷம் டூரின்ல நடந்த குளிர்கால ஒலிம்பிக்ல அவர் நெசன் டார்மா பாடியதுனால அவரோட இறுதி நிகழ்ச்சியை முழு உலகமும் பார்த்து பாராட்டுச்சு. ஆண்டவரால் எனக்கு நல்ல குரல் வளம் கிடைச்சதுன்னு பவராட்டி சொன்னார். அதுக்காக நான் என்னை அர்ப்பணிக்க முடிவு செஞ்சது அவருக்கு மகிழ்ச்சியாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, அது செங்கற்களை இடுறது, நேராக ஆணி அடிக்கிறது, புத்தகம் எழுதுறது, எதை தேர்வு செஞ்சாலும் அதுக்கு நம்ம முழு அர்ப்பணிப்பையும் கொடுக்கணும். அவர் சொன்னார், அதுதான் திறவுகோல்னு. நீங்க ஒரே ஒரு நாற்காலி தான் தேர்ந்தெடுக்கணும். பவராட்டி மாதிரியே நீங்களும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க திறமைகள், வளங்கள், அப்புறம் உங்களோட வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கான கனவோட ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த கனவை பற்றி நீங்கள் ஜெபிச்சு அதை அடையிறதுக்கான சரியான முன்னுரிமைகளை அமைச்ச உடனே உங்களோட அடுத்த கட்ட செயல்பாடு உங்கள் வாழ்க்கையில் அந்த ஒரே முக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்துறதா இருக்கும். பைபிளில் அப்போஸ்தலர் பவுலுக்கு அந்த வகையான கவனம் இருந்தது. அவர் ஒரு பரலோக பொக்கிஷத்தை அடைய அழுத்தத்தோட முன்னோக்கி நகர்றன்னு சொன்னார். அவர் பிலிப்பி நகரத்தில் இருக்கிற தன்னோட நண்பர்களுக்கு இந்த உத்வேகம் ஊற்ற வார்த்தைகளில் எழுதினாரு. நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். கவனமாக கேளுங்கள் சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். பவுல் ஒரு திருச்சபைக்கு கடிதம் எழுதிக்கிட்டு இருந்தார். அவங்களுக்காக அவர் உண்மையிலேயே ரத்தம் சிந்தினார். அப்போஸ்தலர் 16 பதிவு செய்யப்பட்டுள்ளபடி அவர் பிலிப்பி நகரில் பிரசங்கிக்க ஆரம்பிச்சப்போ அவர் மனம் மாறியவர்களையும் விமர்சகர்களையும் ஈர்த்தாரு. விமர்சகர்கள் அவரை பிடிச்சி அவரை உதைச்சு அவரோட முதுகுல ரத்தம் ஓடுற வரைக்கும் சவுக்கால் அடிச்சாங்க. அவரும் அவரோட சக ஊழியரான சீலாவும் சிறையில தள்ளப்பட்டாங்க. ஆனா அந்த திருச்சபைக்காக அவர் பாடுகளை ஏத்துக்கிட்டாரு. சபையோர் பவுலை நேசிச்சு அவரை பராமரிச்சு அவருக்கு திரும்ப திரும்ப நிதி உதவி அனுப்புனாங்க. அவர் ராஜ்யம் முழுக்க பயணம் செஞ்சப்போ அந்த திருச்சபை அவருக்காக பிரார்த்தனை செஞ்சது. இந்த அன்பான மக்கள் கிட்ட தான் பவுல் தன்னோட இதயத்தோட ஆழமான ஏக்கத்தை வெளிப்படையா வெளிப்படுத்தினாரு. அவரோட தனிப்பட்ட ஊழிய அறிக்கையையும் வாழ்க்கையோட மைய நோக்கத்தையும் வெளிப்படுத்தினாரு. இன்னைக்கு நாம பவுலோட வார்த்தைகளை வாசிக்கும் போது உங்களோட கவனத்தை அது மேல செலுத்தி வாழ்க்கையில உங்களோட அடுத்த படிகளை நோக்கி உங்களை வழிநடத்துற இந்த 4 கொள்கைகளை காட்ட விரும்புறேன். முதலாவதா, தேவனோட நோக்கத்துல கவனம் செலுத்துங்க.
தேவனோட நோக்கத்துல கவனம் செலுத்துறதுக்கான திறவுகோல் இதுதான். நம்மளால செய்ய முடியாதது ஏராளமா இருக்கு. ஆனா நம்ம செய்யக்கூடிய ஒன்று இருக்கு. நாம இயேசு கிறிஸ்துவின் சாயலா வளரணுன்ற தேவனோட ஆழ்ந்த விருப்பத்தை பின்பற்றலாம். பவுல் சொன்னாரு, கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். அதுவே உங்களுக்கும் நம்ம எல்லாருக்குமான தேவனுடைய நோக்கம். நிச்சயமா அவர் உங்க வாழ்க்கைக்கான ஒரு தனிப்பட்ட திட்டத்தையும் வச்சிருக்காரு. எனக்காகவும் ஒன்னு வச்சிருக்காரு. நான் அதை பத்தி இன்னும் கொஞ்ச நேரத்துல பேசுறேன். ஆனா முதல்ல உங்க வாழ்க்கைக்கான தேவனோட இறுதி நோக்கத்தை கவனிங்க. நீங்க அவரோட குமாரனை போல மேலும் மேலும் மறுரூபமாகணும். ரோமர் 8:29 இந்த மாதிரி சொல்லுது, தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். ஜான் பிரே இண்டியானா வெஸ்லியோட பல்கலைக்கழகத்தில் போதகராகவும் டீனாவும் பணிபுரிஞ்சாரு. அவரோட மனைவியும் அவரும் மாணவர்கள்கிட்ட பிரபலமா இருந்தாங்க. அவரோட தேவாலய செய்திகள் ஜீவனும் சத்தியமுமா இருந்தது. அப்போ பிரே அவர்களுக்கு பார்க்கின்சன் நோய் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அறிகுறிகள் தோன்றினப்போ அவர் தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சாரு. இருந்தாலும் அவர் முற்றிலுமா முன்னோக்கி பார்த்து தொடர்ந்து முன்னேறி போனாரு. ஒவ்வொருத்தருக்கும் எப்போவாது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க தான் செய்யுதுன்னு வளாக செய்தித்தாளில் சொல்லியிருந்தார். எனக்கு மாத்திரம் நடக்கக்கூடாதுன்றதுக்கு எந்த காரணமும் இல்லை. ஏன்னு தேவன்கிட்ட கேட்கலன்றத மாணவர்கள்கிட்ட சொன்னாரு. எனக்கு என்ன நடந்ததுன்றதை என்னால் மாற்ற முடியாது. அதனால ஏன்ற கேள்வி என் வாழ்க்கையில ஒரு முக்கிய இடத்தை பெறுது. இப்போ இதற்கெல்லாம் மத்தியில் நான் எப்படி தேவனை மகிமைப்படுத்துவேன்? இது கிறிஸ்துவை பின்பற்றுபவர் எடுக்க வேண்டிய ஒவ்வொரு முக்கிய தீர்மானத்தின் மையமாக இருக்கிறதுன்னு சொன்னாரு. பிரே தன்னோட இயலாமையை பத்தி பேசும்போது எனக்கு பிடிக்காத இதுவும் கூட இயேசு கிறிஸ்துவைப் போல என்னை மாற்றுவதற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொன்னாரு. இப்போ அது தன்னோட வாழ்க்கைக்கான தேவனோட நோக்கத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தரோட குரல். அவருக்கு என்ன வந்தாலும் அவரு நோக்கத்தை விட மாட்டாரு. தேவன் உங்களை பார்த்து மதிப்பீடு செய்யும் போது நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவராக நீங்கள் மேலும் மேலும் இயேசு கிறிஸ்துவைப் போல ஆக வேண்டும். அவரை நெருக்கமாக பின்பற்ற வேண்டும். அவரோட வாழ்க்கையை வெளிப்படுத்த வேண்டும். இதனால இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள அதிகமாக காணப்படணும். நீங்க உங்க கவனத்தை அவர் மேல வைக்கும்போது மட்டுமே அது நடக்கும். அதனால முதலாவதா தேவனோட நோக்கத்துல கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது சிந்தனை, தேவனுடைய கண்ணோட்டத்துல கவனம் செலுத்துங்க. நம்ம வாசிக்கிற அடுத்த விஷயம் தேவனுடைய கண்ணோட்டத்துல வாழ்க்கையை பார்க்கறத பத்தி பவுல் பேசுறாரு. அவர் தன்னோட கடந்த காலத்தை பத்தி பேசுறாரு. அதுல கவனம் செலுத்துறது மதிப்புக்குரியது இல்லைன்றாரு. சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், என்ன தெரியுமா, பின்னானவைகளை மறந்துன்றாரு. இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இல்லையா? பின்னான வகைகளை நாம மறக்க கத்துக்கணும். அது 1954 நடந்தது. ராஜர் பெனிஸ்டர் ஒரு மருத்துவ மாணவர், ஓடுறதை ரொம்பவே விரும்புவார். அந்த வருஷம் மே 6 அன்னைக்கு ஆக்ஸ்போர்ட்ல நடந்த ஒரு பந்தயத்தில் நுழைஞ்சாரு. சரித்திரம் படைச்சாரு. 4 நிமிஷங்களுக்குள்ள 1 மைல் ஓடின முதல் தடகள வீரர் ஆனாரு. பேனிஸ்டரோட நேரம் 3 நிமிஷங்கள் 59.4 வினாடிகள். பூமிக்கு அந்த பக்கத்துல பேனிஸ்டரோட போட்டியாளரான ஆஸ்திரேலியாவோட ஜான் லாண்டி அதை கவனிச்சாரு. ஒரு மாசம் கழிச்சு லாண்டி ஒரு நொடி வித்தியாசத்துல பேனிஸ்டரோட சாதனையை முறியடிச்சாரு.
ரெண்டு ஓட்டப்பந்தய வீரர்கள் மேல ஊடகங்கள் கவனத்தை வச்சாங்க. மேலும் அந்த கோடையோட பிற்பகுதியில் கனடாவோட வான்கூவர்ல நடந்த பிரிட்டிஷ் எம்பையர் கேம்ஸ்ல அவங்க வரிசையா நின்னப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பார்த்தாங்க. இது நூற்றாண்டின் மைல்னு அழைக்கப்பட்டுச்சு. பந்தய வீரர்கள் தொடக்க தொகுதிகளிலிருந்து ஓட ஆரம்பிச்சாங்க. அப்போ லாண்டி முன்னிலை பெற்றாரு. அதை அவர் தக்க வச்சுக்கிட்டாரு. கூட்டத்தோட கூச்சல்கள் காதுகளை தொலைச்சது. பந்தயத்தை முடிக்க 90 கஜம் மட்டுமே இருந்த நிலையில லாண்டி ஒரு கொடுமையான தவறு செஞ்சாரு. அவர் திரும்பி பின்னால பார்த்தாரு. அந்த துல்லியமான தருணத்துல பேனிஸ்டர் அவரை கடந்து ஒரு வினாடிக்கு குறைவான இடைவெளியில பந்தயத்தை வென்றாரு. பந்தயமானது மிராக்கிள் மைல்னு அறியப்பட்டுச்சு. லாண்டி திரும்பி பார்த்த தருணத்தை உருவகப்படுத்தி ஒரு வான்கூவர் சிற்பி ரெண்டு பேரோட வெண்கல சிலையை உருவாக்குனாரு. லாண்டி அதுக்கப்புறம் சொன்னாரு, லோத்தோட மனைவி திரும்பி பார்த்ததுக்காக உப்பு தூணா மாத்தப்பட்டாங்க. திரும்பி பார்த்ததுக்காக வெண்கல சிலையா மாறினது நான் மட்டும்தான்னு சொன்னாரு. அப்போஸ்தலரான பவுல் அந்த கதையை கேட்டிருந்தாருன்னா விரும்பியிருப்பாரு. ஏன்னா அவர் பிலிப்பியர் 3ல இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் நமக்கு பின்னால இருக்கிற விஷயங்களை மறக்கிறத பத்தி பேசினாரு. நம்மளோட கடந்த காலத்தோட எதிர்மறையான தாக்கத்தை குறைக்கிற அர்த்தத்துல மறந்துன்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. அதனால நிகழ்காலத்துல உங்களை கட்டுப்படுத்த கடந்த கால விஷயங்களை அனுமதிக்கிறத நிறுத்துங்க. பவுல் விஷயங்களை உதறி போட்டாரு. தன்னை கீழே இழுக்கிற நங்கூரம் மாதிரி அதை தன்னோட ஒட்டிக்க அவர் விடல. கடந்த காலத்தை நம்ம மறந்தோம்னா எதை மறப்போம்? சரி, அதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. முதல்ல நம்மளோட வெற்றிகளை நாம மறக்கணும். பெரும்பாலானவங்க 10 வாழ்நாளில் சாதிக்க முடியாததை விட அதிகமாக தன்னோட வாழ்நாளில் சாதிச்ச இந்த பெரிய அப்போஸ்தலர் இங்க இருக்காரு. அவரு நான் இன்னும் இலக்கை அடையவில்லைன்னு சொன்னாரு. அது என்னை ஆச்சரியப்படுத்துது. ஏன்னா நான் என் வாழ்நாள பவுலோட வாழ்க்கையையும் எழுத்தையும் படிக்கிறதுல செலவிட்டேன். மேலும் கிறிஸ்துவுக்காக அவர் செலுத்தின செல்வாக்கு என்னை பிரமிக்க வைக்குது. பவுலோட நிருபங்கள் அவரோட ஊழியத்தோட ஒரு பகுதியை மட்டுமே உள்ளடக்கி இருக்கு. ஏசியா மைனர்ல பெரும்பாலான தேவாலயங்களை நிறுவனாரு. அவர் ஒரு அறிவார்ந்த ஞானியும் கூட. சிலர் அவரை இயேசு கிறிஸ்துவை தவிர இது வரைக்கும் வரலாற்றுல வாழ்ந்த ரொம்ப பெரிய மனிதரா கருதுறாங்க. இருந்தாலும் இதோ இந்த மனிதன் தன்னோட வாழ்வோட அந்தி நேரத்துல அதை திரும்பி பார்த்து, நான் இன்னும் இலக்கை அடையவில்லை, எனக்காக நான் விரும்பும் ஆவிக்குரிய வாழ்க்கை தரத்தை நான் எட்டவில்லை, நான் இன்னும் முழுமை அடையவில்லை, தேவன் என்னை அழைத்ததற்காக நான் தொடர்ந்து இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொன்னார். பவுலை விட வெற்றிகரமானவர்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு மனுஷனையும் எனக்கு தெரியாது. ஆனா இலக்கை அடையலைன்றத அவர் அறிந்ததுதான் அவரோட வெற்றிக்கு காரணமாச்சு. அவர் பெருமை கொள்ளவில்லை. அவர் தாழ்மையோட இருந்தாரு. அவர் கடந்த காலத்தை பார்க்கல, தன்னோட பெருமைகளை வாழ முயற்சிக்கல. அவர் நிகழ்காலத்துல வாழ்ந்தாரு. நாமளும் அந்த மாதிரி தான் செய்யணும். ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நீங்க ஒரு சிறந்த வேலையில இருந்திருக்கலாம். ஒருவேளை நீங்க செஞ்ச வேலையில ரொம்ப உயர்ந்த இடத்துல இருந்திருக்கலாம். ஆனா அது இப்போ உங்களுக்கு உதவ போறதில்ல, எதிர்காலத்திலையும் உதவும்னு சொல்ல முடியாது. நீங்க முன்னோக்கி போறதுக்கு அது எல்லாத்தையும் நீங்க மறக்க கத்துக்கணும். ஆனா ஒண்ணு என்ன தெரியுமா? வெற்றிகளை மறக்கிறது ரொம்ப கடினமா இருக்கலாம். பொதுவா நம்மளோட தோல்விகளை நம்ம மறக்க விரும்புறோம்.
நான் உங்ககிட்ட பேச விரும்புற ரெண்டாவது விஷயம் இதுதான். உங்க தவறுகளை மறந்துடுங்க. உங்க கடந்த காலத்தை பத்தின தேவனோட கண்ணோட்டத்தை எடுத்துக்கிறதுக்கான இன்னொரு வழி, உங்களை துன்புறுத்துற விஷயங்களை மறந்துட உங்க மனசை உறுதியாக்கணும். ரூத் பெல் கிரஹாம் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பூனைக்கும் சில விஷயங்கள் புதைக்கப்பட வேண்டும்னு தெரியும். செஞ்சிலுவை சங்கத்தோட நிறுவனர் கிளாரா பார்ட்டன் ஒரு முறை சக ஊழியரால புண்படுத்தப்பட்டாங்க. ஆனாலும் அவங்க தன்னோட நண்பரை மன்னிச்சுட்டு போயிட்டாங்க. பல வருஷங்களுக்கு அப்புறம் அந்த சம்பவத்தை யாரோ அவங்களுக்கு நினைவூட்டி, உங்களுக்கு ஞாபகம் இல்லையான்னு கேட்டாங்க. இல்லைன்னு திருமதி பார்டன் சொன்னாங்க. அதை மறந்தது எனக்கு தெளிவா நினைவு இருக்குதுன்னு சொன்னாங்க. உங்களோட அப்புறம் என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். மறந்துடுறத தெளிவா நினைவு கூறணும். உங்களோட கடந்த காலத்துல எந்தெந்த விஷயங்களை மறக்க தேர்வு செய்யலாம்? உதாரணமா, குற்ற உணர்வுன்றது கிறிஸ்துவோட ரத்தத்தால ஏற்கனவே கழுவப்பட்ட பாவத்தை நினைவுபடுத்துறதா இருக்கு. கசப்புன்றது கிருபையால புதைக்கப்பட வேண்டிய குற்றத்தை நினைவுல வச்சுக்கிறது. மனசோர்வுன்றது கடைசியா நேர்ந்த பின்னடைவை சாலை தடையா மாத்துது. நீங்க கிறிஸ்துவ ரட்சகரா தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா உங்க கடந்த கால தோல்விகளை பத்தி நீங்க கவலைப்படுறதுக்கு எந்த காரணமும் இல்லை. பவுல் தன்னோட கடந்த காலத்துல வெற்றிகளை மட்டும் பெறல, அவருக்கு ஒரு பொல்லாத கடந்த காலமும் இருந்தது. அவர் கிறிஸ்துவர்களை கொடூரமா துன்புறுத்தினாரு. அவர் தேவாலயத்தை தாக்குனாரு. ஸ்டீஃபனை கண்டனம் செய்ய உதவினாரு. கிறிஸ்துவின் நிமித்தம் ரத்த சாட்சியா மரித்த முதல் கிறிஸ்துவர் அவர்தான். தமஸ்கு சாலையில பவுலோட வியத்தகு மனமாற்றத்துக்கு அப்புறம் பல கிறிஸ்துவர்கள் அவர் செஞ்சதை நினைவு கூர்ந்தாங்க. அவங்க தொடர்ந்து அவரை நினைச்சு பயந்தாங்க. பவுல் தன்னோட கடந்த காலத்துல தொடர்ந்து வாழ்ந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அவர் செஞ்சதுக்காக தன்னைத்தானே கசையால் அடிச்சுக்கிட்டா என்ன நடந்திருக்கும்? அவர் செலுத்தக்கூடிய செல்வாக்கை இழந்திருப்பாரு. அதுக்கு பதிலா அவர் தனது கடந்த காலத்தை ஒப்புக்கொண்டார். ஆனா தேவனுடைய கிருபைக்காகவும் முழு மன்னிப்புக்காகவும் நன்றியுணர்வோட இருந்தாரு. கடந்த காலம் எதிர்காலத்துக்கான முன்னோக்க கொடுக்குது. ஆனா நீங்க நீண்ட நேரம் அங்கேயே தங்கிட்டீங்கன்னா உங்களோட நினைவு உங்களோட கனவுகளை அழிச்சு நீங்க முன்னேறதை தடுக்கும். கவனமா கேளுங்க. தேவனோட நோக்கத்துல கவனம் செலுத்துங்க. அவரோட கண்ணோட்டத்துல கவனம் செலுத்துங்க. அப்புறம் மூணாவதா அவரோட திட்டத்துல கவனம் செலுத்துங்க. பிலிப்பியர் புத்தகத்தை நாம தொடரும் போது பவுலோட குறிப்பிடத்தக்க மாற்றத்தை நாம கவனிக்கிறோம். அதாவது நம்மளோட பார்வையிலிருந்து நம்மளோட திட்டங்களுக்கு நகருது. அவர் சொல்றாரு, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. நம்ம எல்லாருக்குமான தேவனோட நோக்கம் ஒண்ணுதான், இயேசுவு மாதிரி ஆகணும். ஆனா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவரோட திட்டங்கள் தனித்துவமானது. பூமியிலையும் சரித்திரத்திலையும் இருக்கிற ஒவ்வொரு தனிநபரோட வாழ்க்கைக்கும் ஒரு தனித்துவமான வரைபடத்தை வச்சிருக்காரு. உங்களுக்கான அவரோட திட்டம் உங்களுக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவர் உங்களை உருவாக்குன விதத்துக்கும் நீங்க பெற்ற அனுபவத்துக்கும் அது சரியானது. உங்களோட வாழ்க்கையில அவரோட அடுத்த படிக்கு இதெல்லாம் உங்களை தயார்படுத்தி இருக்கு. ஆனா நீங்க அறியாத ஒரு இடத்துக்கு அவரை நீங்க பின்தொடரணும். அதுதான் உங்களோட எதிர்காலம். விசுவாசத்தால நடக்கிறதுன்னா என்னன்றதை நீங்க கத்துக்கணும்.
சங்கீதக்காரன் அதை இப்படி சொல்றாரு, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நாம சுயமா நல்லவங்க இல்ல, ஆனா நாம கிறிஸ்துவில் நல்லவர்கள். கிறிஸ்துவுல தேவன் உங்கள் படிகளையும் நிறுத்தங்களையும் கட்டளையிடுறது மட்டும் இல்லாம அவர் உங்களை முன்னோக்கி வழி நடத்துற விதத்துல மகிழ்ச்சி அடைகிறாரு. உங்களுக்காக செய்யற திட்டங்கள்ல மகிழ்ச்சி அடைகிறாரு. நீங்களும் அதுல மகிழ்ச்சியா இருக்கணும் இல்லையா? தேவன் தம்முடைய நோக்கத்திலையும் உங்க வாழ்க்கைக்கான திட்டத்திலையும் மகிழ்ச்சி அடைகிறாருன்னா நீங்களும் அந்த திட்டங்கள்ல மகிழ்ச்சி அடையணும் இல்லையா? அதனால நீங்க தேவனோட நோக்கத்துல கவனம் செலுத்தணும், அவரோட கண்ணோட்டத்துல கவனம் செலுத்தணும். திரும்பி பார்த்தாலும் வரலாற்றுல நீங்க தங்கிடக்கூடாது. நீங்க என்ன செய்யணும்னு அவர் விரும்புறாருன்றதை கண்டறியுங்க. அப்புறம் அவரோட வெகுமதியில கவனம் செலுத்தணும். கடைசியா ஒருமுகமான வாழ்க்கையை வாழ நீங்க பரலோகம் அப்புறம் அங்க உங்களுக்காக காத்திருக்கிற வெகுமதி மேல உங்களோட கவனத்தை செலுத்தணும். பவுல் எழுதினாரு, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். பவுலுக்கு இலக்கும் வெகுமதியும் ஒண்ணுதான். இந்த வசனத்துல அது வரையறுக்கப்பட்ட மாதிரி இது கிறிஸ்துவுல வெற்றி பெற்றவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பல வாக்குறுதிகளோட தெளிவான குறிப்பா இருக்கு. நாம பரலோகத்துக்கு போகும்போது நம்ம கர்த்தருக்காக வாழ்ந்திருந்தா கர்த்தராகிய இயேசு இந்த வார்த்தைகளால பரம வீட்டுக்கு நம்மளை வரவேற்க போறாருன்னு வேதாகமம் சொல்றதை நினைவில் கொள்ளுங்க. நல்லது, உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே. அது நீதியின் கிரீடத்தை குறிப்பிடுது. பேதுரு மகிமையுள்ள வாடாத கிரீடம்னு அழைச்சதையும் என்னால குறிப்பிட முடியும். வேற எதுவா இருந்தாலும் இந்த பரிசும் இலக்கும் கண்கள் கண்டதை விடவும் காதுகள் கேட்டதை விடவும் மிஞ்சியதா இருக்கும். உங்களுக்கான தேவனோட திட்டம் நீங்க நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஏராளமான வெகுமதிகளை கொடுக்கக்கூடியதுன்னு நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். நினைவில் வச்சுக்கங்க, பவுல் ஒலிம்பிக் பந்தயத்தோட உருவகத்தை பயன்படுத்தினாரு. பழங்கால ஒலிம்பிக்ல ஒரு ஓட்டப்பந்தய வீரர் பந்தயத்துல வெற்றி பெற்றா அவரை மைதானத்திலிருந்து நீதிபதி மேடைக்கு வரவழைச்சு அவரோட தலையில பாராட்டு மாலை அணிவிக்கப்பட்டுச்சு. அவரு நிதி வெகுமதிகளையும் சில பெரிய நன்மைகளையும் பெற்றாரு. இதை கேளுங்க, அவரோட வாழ்நாள் முழுக்க அவருக்கு உணவு வழங்கப்பட்டுச்சு. எத்தேனிய தேட்டருக்கு முன்வரிசையில் அவருக்கு வாழ்நாள் முழுக்க உட்கார டிக்கெட்டுகள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த ஓட்டப்பந்தய வீரர்கள் இறந்து பல நூற்றாண்டுகள் ஆகுது. அவங்களோட வெகுமதிகளும் முடிவுக்கு வந்தது. அவங்களோட மகிமை ஆவியாயிடுச்சு. உணவு அதோட சுவையை இழந்துடுச்சு. ஏத்தேனிய தேட்டர் இப்போ பாழடைஞ்சிருக்கு. இது எல்லாமே தற்காலிகமானது. கிறிஸ்து இயேசுல தேவனுடைய மேல்நோக்கி அழைப்போட பரிசு நித்தியமானதா இருக்கு. அப்போஸ்தலர் பேதுருவோட கூற்றுப்படி, அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்துல வைக்கப்பட்டிருக்கு. உங்க கண்களை எதிர்காலத்தின் மேல கவனம் செலுத்துறது எந்த அளவுக்கு முக்கியன்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்?
ஃப்ளோரன்ஸ் சாட்விக் அந்த பாடத்தை கத்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு திறமையான நீண்ட தூர நீச்சல் வீராங்கனை. அப்புறம் ஆங்கில கால்வாயை 2 திசைகள்லையும் நீந்தி ஒவ்வொரு வழியிலையும் புதிய சாதனைகளை படைச்ச முதல் பெண்மணியா இருந்தாங்க. 1952 இது நடந்தது. அப்போ அவங்களுக்கு 34 வயசு. மேலும் அவங்க இன்னொரு சாதனையை முறியடிக்க தொடங்கினாங்க. கேடலினாவுக்கும் கலிபோர்னியாவுக்கும் இடையிலான 20 மைலுக்கும் அதிகமான கால்வாயை எந்த பெண்ணும் அது வரைக்கும் நீந்தினதில்லை. காலையில் அவங்க நீந்தினப்போ நிலைமைகள் அங்க சரியா இல்லை. தண்ணி ரொம்ப குளிர்ச்சியா இருந்தது. மூடு பனி சூழ்ந்திருந்தது. அவங்க நீந்த ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல படகுகள் வர்றதை கூட அவங்களால பார்க்க முடியல. சூழ்நிலை இன்னும் மோசமாச்சு. சுறாக்கள் அவங்கள பல முறை பின்தொடர அதெல்லாத்தையும் விரட்டி அடிக்க வேண்டியிருந்தது. இருந்தாலும் ஃப்ளோரன்ஸ் சாட்விக் 15 மணி நேரத்துக்கும் மேல நீந்தினாங்க. கடைசியா உடல் அப்புறம் உணர்ச்சி சோர்வு வந்தப்போ நீந்துறதை நிறுத்தினாங்க. அவங்க படகுல இழுக்கப்பட்டு கலிபோர்னியா கரையை நோக்கி கூட்டிட்டு போகப்பட்டாங்க. இன்னும் அரை மைல் தொலைவில் தான் கரை இருந்ததுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சப்போ அவங்க திகைச்சு போனாங்க. ஏறக்குறைய 20 மைல்கள் நீந்தினதுக்கு அப்புறம் அவங்க இலக்கிலிருந்து அரை மைல் தூரத்துல நிறுத்திட்டாங்க. அடுத்த நாள் அவங்க செய்தி ஊடகத்துக்கிட்ட என்னால பார்க்க முடிந்ததெல்லாம் மூடு பனி தான், கரையை பார்த்திருந்தா நான் நீந்தி முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்னு அவங்க சொன்னாங்க. 2 மாசங்களுக்கு அப்புறம் ஃப்ளோரன்ஸ் திரும்பவும் கேடலினா தீவுக்கு திரும்பினாங்க. திரும்பவும் நீந்த முயற்சிக்க தண்ணிக்குள்ள நுழைஞ்சாங்க. துரதிருஷ்டவசமா வானிலை நிலைமைகள் சிறப்பா இல்ல. தண்ணி ரொம்ப குளிர்ச்சியா இருந்தது. திரும்பவும் ஒரு அடர்ந்த மூடு பனி கால்வாய் மேல படர்ந்தது. ஆனா இந்த முறை அந்த முழு தொலைவையும் நீந்தி முடிச்சு அதை செஞ்ச முதல் பெண்ணா திகழ்ந்தாங்க. எது வித்தியாசத்தை கொடுத்துச்சு? அந்த கடைசி கடினமான மைல்களை நீந்தும் போது கலிபோர்னியா கடற்கரையோட தெளிவான மனப்படத்துல தன்னோட மனசை ஒருமுகப்படுத்தினதா அவங்க அப்புறம் சொன்னாங்க. அந்த நேரத்துல வேதாகமத்துல விவரிக்கப்பட்டுள்ள விசுவாசத்தோட உண்மையான அர்த்தத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாங்க. நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். அப்படின்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறும் போது நீங்க கவனம் செலுத்தணும்னு தேவன் விரும்புற உங்களோட 4 வழி சாலை இதுதான். அவரோட நோக்கம், அவரோட கண்ணோட்டம், அவரோட திட்டம், அப்புறம் வெகுமதி. ஆனா உங்களோட வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கான தேவனோட திட்டத்தை நோக்கி நீங்க முன்னேற முயற்சி செய்யும் போது இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு கடைசியான விஷயம் இருக்கு. உங்களோட ஆர்வத்தை கண்டறிஞ்சு உங்களோட வாழ்க்கையை ஒரு விஷயத்துக்கு கொடுக்கணும். நீங்க ஒரே ஒரு நாற்காலியை தேர்ந்தெடுக்கணும். ஒரு பழைய ரஷ்ய பழமொழி சொல்ற மாதிரி நீங்க 2 முயல்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்க ரெண்டையும் பிடிக்க மாட்டீங்க. கில்பர்ட் உலகத்தோட சிறந்த ஓட்டப்பந்தய வீரர்கள்ல ஒருத்தர். புரண்டில சிறுவனா உயிர் தப்புறதுக்கு ஓட வேண்டியிருந்தப்போ அவர் உருவாக்கின திறமை தான் அது. அவரோட கதை வேதனை அளிக்குது. 1993 அக்டோபர்ல கில்பர்ட் தன்னோட உயர்நிலைப் பள்ளி வகுப்புல அமர்ந்து ஓடுறதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. திரும்பவும் மைதானத்துக்கு போய் ஓடுறதுக்கு ரொம்பவே ஆர்வத்தோட இருந்தாரு. ஆனா அன்னைக்கு வகுப்பறையோட எளிய நடைமுறைகள் ஹூட்டு பயங்கரவாதிகளால சிதைக்கப்பட்டுச்சு. அந்த குழுவோட பயங்கரவாத உறுப்பினர்களால அந்த பள்ளி ஆக்கிரமிக்கப்பட்டுச்சு. இனப்படுகொலை வெறியோட குழந்தைகள் மேல இறங்குனாங்க.
100க்கும் மேற்பட்ட டுட்சிக் குழந்தைகளும் அவங்களோட ஆசிரியர்களும் ஒரு சின்ன அறைக்குள்ள தள்ளப்பட்டு அரிவாளால வெட்டி கொல்லப்பட்டு உயிரோட எரிக்கப்பட்டாங்க. கில்பர்ட் கொல்லப்படல. ஆனா அவர் ஒரு குவியலோட அடிப்பகுதியில இருக்கிறத உணர்ந்தாரு. பத்தி எறிகிற தன்னோட வகுப்பு தோழர்களோட சடலங்களுக்கு கீழே சிக்கிக்கிட்டாரு. கொழுந்து விட்டு எறிகிற நெருப்பு அவரோட தோலை பூசிக்கிச்சு. ஆனா சித்திரவதை செஞ்சவங்க வெளியே சிரிச்சு நடனமாடும் போது அவர் 9 மணி நேரத்துக்கு மேல மறைஞ்சிருந்தாரு. கடைசியா கில்பர்ட் ஒரு ஜன்னலை உடைச்சு அம்பு மாதிரி வெளியே ஓடினாரு. ஹூட்டூஸ் அவரை துரத்துனாங்க. ஆனா கில்பர்ட் அவங்கள மீறி உள்ளூர் மருத்துவமனைக்கு போனாரு. மருத்துவர்கள் அங்க அவர்கிட்ட இனிமே ஓட முடியாதுன்னு சொன்னாங்க. கில்பர்ட் மருத்துவர்களை நம்பல. தேவன் தன்னை காப்பாத்தினதாவும் இறைவன் தன் வாழ்க்கைக்கு ஒரு திட்டம் வச்சிருக்கிறதாவும் உணர்ந்தாரு. என்னோட விசுவாசம் சோதிக்கப்படுன்றதை நான் எப்பவும் அறிஞ்சிருந்தேன். அது நிச்சயமா என்னோட பள்ளி தாக்கப்பட்ட அந்த நேரத்துல தான் நடந்ததுன்னு சொன்னாரு. தேவன் மேல என்னோட நம்பிக்கை ஒருபோதும் தளர்ந்ததில்லை. நான் அவரை குறை சொல்லலை. எனக்கு இல்லைன்னா என் வகுப்பு தோழர்களுக்கு அவர் எப்படி இப்படி ஒரு காரியத்தை அனுமதிச்சிருப்பாருன்னு நான் யோசிச்சதே இல்லை. நடக்கிறத நான் அப்படியே ஏத்துக்கிட்டேன். அது என்னை விட ரொம்ப பெரிய திட்டத்தோட ஒரு பகுதின்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கில்பர்ட் 400 அப்புறம் 800 மீட்டர்களில் புருண்டி தேசிய சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிற அளவுக்கு ஓடினாரு. அவர் ரொம்ப நல்லாவே ஓடினாரு. அவருக்கு ஒலிம்பிக் திறன் இருக்கிறதா அவரோட பயிற்சியாளர்கள் உணர்ந்தாங்க. மேலும் அவர் ஒலிம்பிக் பயிற்சி திட்டத்தோட ஒரு பகுதியா அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டாரு. அங்க ஆவலின் கிறிஸ்டியன் பல்கலைக்கழகம் அவருக்கு உதவித்தொகை வழங்கிச்சு. பட்டம் பெற்றதுக்கு அப்புறம் இளம் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்காக கில்பர்ட் ஆஸ்டினுக்கு போனாரு. சீக்கிரமாகவே அவரோட ஊழியம் இயங்க ஆரம்பிச்சது. அவரோட புத்தகங்கள், பேச்சுகள், பயிற்சி முகாம்கள் ஆயிரக்கணக்கானோர் வாழ்க்கையை தொட்டிருக்கு. அதோட கூட புருண்டி மக்களுக்கான சுத்தமான குடிநீர் திட்டங்களுக்கு நிதி சேர்க்கறதுக்காகவும் அதெல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்காகவும் கெசல் அறக்கட்டளையை தொடங்கினாரு. அவரோட கில்பர்ட்ஸ் கெசல்ஸ் பயிற்சி குழு எல்லா வயதினருக்கும் எல்லா மட்டங்கள்லையும் இருக்கிற ஓட்டப்பந்தய வீரர்களுக்கும் உதவ ஊக்கத்தை வழங்குது. நான் அப்படிப்பட்ட ஒருத்தரை விரும்புகிறேன். ஒருபோதும் கவனத்தை இழக்காத ஒருத்தரை, வெற்றிக்காக ஓடுபவரை, அந்த ஒரு விஷயத்துல முழு கவனம் செலுத்துபவரை நான் நேசிக்கிறேன். வேதாகமத்தில் அடிக்கடி இந்த மாதிரி கவனம் செலுத்துறவங்களை நீங்க பாக்குறீங்க. ஏன்னா வேதாகமத்தை எழுதினவங்க ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துறதை பத்தி அறிஞ்சிருக்காங்க. உதாரணமா தாவீது சொன்னாரு, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். இளம் ஐஸ்வர்யவான் கிட்ட இயேசு சொன்னாரு, உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். திசை திருப்பப்பட்ட இல்லத்தரசியான மார்த்தாள் கிட்ட இயேசு சொன்னாரு, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டெடுப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இயேசுவால் குணமடைஞ்ச மனுஷன் சொன்னா, நான் குருடனாயிருந்தேன், இப்பொழுது காண்கிறேன், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றான். அப்போஸ்தலரான பவுல் சொன்னாரு, ஒன்று செய்கிறேன். இதை நல்லா கவனிங்க.
ஒன்றை செய்கிறேன்ற இந்த சொற்றொடரானது அர்ப்பணிப்பை குறிக்குது. தேவனுடைய அற்புதமான விருப்பத்துக்கு உங்களையும் உங்க ஒவ்வொரு நாளையும் அர்ப்பணிக்கிறதுன்றது இந்த வார்த்தையோட அர்த்தம். பவுலோட வாழ்க்கையோட மையத்துல ஒரு ஊக்கமளிக்கிற கொள்கை இருந்தது. அவர் கிறிஸ்துவின் மேல கவனம் செலுத்தினாரு. அவர் இயேசுவோட நடக்கிறதுல கவனம் செலுத்தினாரு. அவர் சொன்னாரு, உண்மையில ஆண்டவரே உமது சித்தம் நிறைவேறட்டும். இன்றும் நான் இந்த பூமியில் வாழப்போகும் ஒவ்வொரு நாளிலும் அது நடக்கட்டும். என் சித்தம் அல்ல, உமது சித்தம் நிறைவேறட்டும். அது என்ன ஒரு மையப்படுத்தின வாழ்க்கையோட ரகசியத்துக்கு கூட்டிட்டு போகுது. உங்களோட ஆர்வத்துல உறுதியா இருங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக பல வருஷங்களுக்கு முன்னால அமெரிக்காவோட ரொம்ப பெரிய கேரட் பண்ணைகள்ல ஒன்றை சுத்தி பார்க்கறதுக்காக நான் அழைக்கப்பட்டப்போ இந்த உண்மை எனக்கு நினைவூட்டப்பட்டுச்சு. Carrot juice, carrot cake, baby carrot, அப்புறம் நான் கனவுலையும் நினைச்சு பார்க்காத டசன் கணக்கான பிற பொருட்கள் கேரட்லேருந்து வந்ததுன்ற எண்ணற்ற கேரட்களை எனக்கு காட்டினாங்க. நான் கேட்டேன், நீங்கள் எவ்வளவு கேரட்டை பயன்படுத்துறீங்க? அதுக்கு அவர் பதில் சொல்லும்போது, நாங்கள் கேரட்டோட ஒவ்வொரு பகுதியையும் பயன்படுத்துகிறோம், ஒரு துளி கூட வீணாகாதுன்னு சொன்னார். அவர் தன்னோட கருத்தை விளக்குறதுக்காக நாங்கள் இருந்த மாநாட்டு அறையில் இருந்த வெள்ளை பலகைக்கு போனார். வெள்ளை பலகையில் அவர் ஒரு கேரட்டோட படத்தை வரைஞ்சார். அப்புறம் கேரட்டோட ஒவ்வொரு பகுதியும் அது எந்த மாதிரி பயன்படுத்தப்படுதுன்றதையும் கவனமாக எடுத்துரைச்சாரு. அவர் சொல்றது சரிதான், எதுவுமே வீணாகாது. என்னோட நண்பர் கேரட்ல கவனம் செலுத்தி ஒரு பெரிய வெற்றிகரமான வணிகத்தை உருவாக்கி இருக்காரு. நான் என் ஆஃபீஸுக்கு திரும்பினதும் எங்களோட ஊழியர்களை ஒன்று திரட்டி கேரட் பற்றி வரைபடத்தின் வாயிலாக கற்றுக்கிட்டதை பற்றி சொன்னேன். நான் எங்களோட ஒயிட் போர்டுக்கு போய் ஒரு வேதாகமத்தை வரைஞ்சேன். நான் சொன்னேன், இது என்னுடைய கேரட், நாம் இந்த ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துவோன்னு சொன்னேன். ஒன்னா சேர்ந்து திருப்புமுனையோட ஊழியத்தில் வேதாகமத்தில் மாத்திரம் எங்களுடைய பிரத்யேக கவனத்தை செலுத்துறதுக்கும் தேவனோட வார்த்தையை முடிஞ்ச வரைக்கும் பல ஆக்கப்பூர்வமான வழிகளில் வழங்குறதுக்காகவும் நாங்கள் எங்களோட உறுதிப்பாட்டை புதுப்பிச்சோம். ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கங்கள், வானொலி அப்புறம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், இணைய ஸ்ட்ரீமிங், சமூக ஊடகங்கள், பத்திரிகைகள், புத்தகங்கள், டிவிடி ஆல்பங்கள், சிடி ஆல்பங்கள், வேத ஆராய்ச்சி வழிகாட்டுகள், ஆராதனை பாடல்கள், மொழிபெயர்ப்புகள், அப்புறம் திருப்புமுனை ஊழியத்தோட குடையின் கீழே இருக்கிற பல தயாரிப்புகள், தேவ வார்த்தையை அடிப்படையாக கொண்டு நாங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் பற்றியும் ஆலோசித்தோம். என்னோட கேரட் விவசாய நண்பர் மாதிரி எங்களோட குறிக்கோளும் ஒன்று தான். பரிசுத்தமான விலைமதிப்பற்ற தேவனோட வார்த்தை எதுவுமே வீணாகாது. நம்ம வாழ்நாளில் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை பேருக்கு அவரோட வார்த்தையை அறிவிக்கும்படி நம்ம அழைக்கப்பட்டிருக்கோமோ அத்தனை பேருக்கும் நம்ம வாழ்நாளில் அதை அறிவிக்க தேவனுடைய நல்ல காரிய தரிசிகளா நாம எல்லாரும் இருக்கணும். இதுதான் எங்களோட பணி, இதுதான் எங்களோட அந்த ஒரு காரியம், இதுவே எங்களோட முக்கிய விஷயம், இதுவே எங்கள் ஒற்றை கவனம். உங்க வாழ்க்கைக்கான தேவனோட திட்டத்தோட விவரங்கள் எனக்கு தெரியாது.
ஆனா எனக்கு இது நல்லா தெரியும். அவருடைய நோக்கம், அவருடைய கண்ணோட்டம், அவருடைய திட்டம், அப்புறம் அவருடைய வெகுமதி, இது எல்லாத்துலயும் நீங்க கவனம் செலுத்தும் போது அவர் உங்களை முன்னோக்கின பயணத்துல வழி நடத்துவாரு. சீக்கிரமாவே நீங்க அந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு ஒரு சாகசம் நிறைஞ்ச வாழ்க்கையை படிப்படியா நாளுக்கு நாள் அனுபவிப்பீங்க. இந்த செய்தியோட ஆரம்பத்துல நான் பகிர்ந்த கதையோட தாக்கத்தை என்னால மறக்கவே முடியாது. நீங்க விரும்புற இடத்துக்கு போய் ஒரே ஒரு நாற்காலியில மட்டுமே நீங்க உட்காரணும். தேவன் உங்களை அவரோட திட்டத்தின்படி முன்னெடுத்து வழி நடத்துவாரு. இன்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியில என்னோட இணைஞ்சதற்கு உங்களுக்கு நன்றி. நம்ம எந்த அளவுக்கு அதிகமா வேதத்தை வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமா நம்ம அன்பான தேவன் நம் ஒவ்வொருவருடனும் தனிப்பட்ட உறவை வச்சிருக்க விரும்புறாருன்றதை நாம புரிஞ்சுக்கிறோம். அதனால நீங்க அந்த உறவை ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா, நீங்க அவரோட நித்தியத்தை செலவிடுறதை உறுதி செய்ய விரும்புனீங்கன்னா, நீங்க உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்க ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட முடிவை மற்ற கிறிஸ்தவர்களோட அப்புறம் நம்பகமான ஒரு ஊழியம் இல்லைன்னா உள்ளூர் திருச்சபையில பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். அப்போ நீங்க உங்க நம்பிக்கையில தொடர்ந்து வளருவீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறையும் இந்த திருப்புமுனை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க ஆவலோட காத்திருக்கேன்.